ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது நேற்று நைட்டு ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம். கங்குவா ட்ரெய்லரோட அப்டேட் அப்படின்றது வந்து இன்றைக்கி வந்து வரும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கரெக்டாக ஈவினிங் ஆறு மணிக்கு வருங்க அப்படின்ற மாதிரிலாம் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து தெரியும். நாம் என்ன நினச்சோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது கங்குவா ட்ரெய்லரோட அனௌன்ஸ்மெண்ட் டேட்டு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நினச்சோம். பட் அது வரலைங்க. ஒரு வேறு லெவலான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை என்ன அப்டேட் அப்படின்னு வீடியோக்குள்ளே பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சொல்கிறத யார் கேட்குறா? யாரும் கேட்குறதில்ல. நம்ம சொல்கிறது தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது கங்குவா ட்ரெய்லர் அப்டேட் வரும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக காலையிலேருந்து ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோங்க, எப்படா வரும் அப்படின்னு. கரெக்டாக ஆறு மணி ஆறரை இருக்குங்க. அந்த டயத்தில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வரப்போகிறது ட்ரெய்லர் இல்லைங்க, டீசர். டீசர் தாயா வரும் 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 அப்படின்னு நம்ம நாலு நாளைக்கு முன்னாடியே ஒரு வீடியோ வந்து நம்ம வந்து போட்டிருந்தோம். அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், இந்த மாதம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா செகண்ட் சிங்கிளோ அல்லது ஒரு டீசரோ வரும் அப்படின்னு வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம். அந்த வீடியோ லிங்க்கை வேணால் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை வந்து பாருங்கள். அதுக்குள்ளேயும் சோசியல் மீடியாவில் ட்ரெய்லர் வருது ட்ரெய்லர் வருது ட்ரெய்லர் வருதுன்னு கிளப்பிட்டாங்கப்பா, கிளப்பு கிளப்புன்னு. ஆனால் நம்ம சொன்ன விஷயந்தான் இப்போ வந்து கரெக்டாக ஆயிருக்கு. டீசர் தாங்க வருது. அந்த டீசர் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எடிட்டிங், மியூசிக் எல்லா ஒர்க்கையும் முடிச்சு சென்சார் போர்டுக்கு வந்து போயிருக்கு. அந்த டீசரு சென்சார் போர்டுலேருந்து வந்த அந்த சர்டிஃபிகேட்டை தான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டீங்க. அந்த சர்டிஃபிகேட்டில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது அந்த டீசரோட டியூரேஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு செகண்டு தாங்க அந்த ஒரு டீசர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது மேலேயே கொடுத்துருக்காங்க, அதாவது கங்குவா தேட்ரிக்கல் டீசர் அப்படின்னு அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம், இந்த மாதம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா செகண்ட் சிங்கிள் அல்லது டீசர் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு. அதே மாதிரி டீசர் தாங்க ரிலீஸ் ஆகுது ஐம்பத்தி நாலு செகண்டுக்கு. அது எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பன்னெண்டாம் தேதி வந்து டக்கராக அந்த ஒரு டீசர் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. டேட்டு டைம் எல்லாமே இருக்குது, பார்த்துக்கோங்க. கடைசியில் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த அந்த வீடியோ தான் வந்து கரெக்டாக இருந்திருக்கு. நான் போட்டிருந்த வீடியோவில் கூட ஒரு ப்ரோ வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், டீசர்லாம் ரிலீஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு ப்ரோ அப்படின்னு. ப்ரோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க, டீசர் தான் வருது. ஐம்பத்தி நாலு செகண்டுக்கு டீசரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க பன்னெண்டாம் தேதி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாதுங்க. இந்த ஒரு படத்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா யூஏ சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த டீசருக்கு, அதாவது மூவி கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா யூஏ அப்படின்னு போட்டிருக்கோம். ஃபைனலாக எடிட்டிங் ஒர்க்ஸு, சென்சார் போர்டு எல்லாம் போய் வந்துருச்சு. இன்னும் வந்து ரிலீஸ் தான் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி கண்டிப்பாக கங்குவா டீசர் அப்படின்றது வந்து ரிலீஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதுக்கான ரிப்ளை வந்து பண்ணுறேன். அனைத்து வித ஆதாரங்களுடன் நம்ம சொன்ன மாதிரியே டீசர் வந்து வரப்போகுது ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி. தெறிக்க விடுவோம், செதற விடுவோம், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆன்லைன் சேனலை வந்து சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.